மக்களை ரீசெண்டாக நம்ம குளத்தூர் போகும்போது ரோடு ஸ்ட்ரீட்லேயே இந்த பீட்டா ஷாப் கடையை பார்த்தோம். பார்த்தா எல்லாமே ரொம்ப நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். வீடியோ வந்து நான் முழுசாக போட்டிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. நியூ கலெக்ஷன்ஸு பயங்கரமாக இருக்கும் இந்த கடையில். எப்போவுமே நம்ம வந்து ரெகுலராக வாங்குகிற ஒரு கடைனால இங்கே எப்போவுமே நல்லாவே இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன்.
இங்க பாரு, இப்படி புடுறா மீனை.
பயங்கரமாக இருக்குப்பா மீன்லாம். ஷாப் ஆல்ரெடி நம்ம ரிவ்யூ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். அது பார்க்கலன்னா போய் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபுல் மூன் ஒயிட்டு
ஃபீமேல் எவ்வளோண்ணா?
பயங்கரமாக இருக்குது.
ஃபீமேல் எவ்வளோ?
எவ்வளோ பெருசு இருக்கான் பாருங்க உள்ள, பயங்கரமாக இருக்கிறான் பார்க்குறதுக்கு. ஆஹா, இது பாருங்க செம்மையாக இருக்குது.
என்னடா அது?
எல்லோ கலர் செம்மையாக இருக்குது பார்க்க. உள்ள ஃபுல்லாக பீட்டாங்க, பயங்கரமாக இருக்குது பாருங்க. இப்போ எப்படி இருக்குது பாருங்க. ஐ செம்மையாக கட்டியிருக்காங்க ஒன்று ஒன்று. எது வேணுமோ அவங்க நம்பர் நீங்கள் அழகாக கேட்டு தெரிஞ்சு வாங்கிக்கலாம். 70 ரூபா 100 ரூபா அதுக்கு மேலே தாண்டாது இந்த கடையில். பாருங்க, இதெல்லாம் ஃபீமேலு, செம்மையாக இருக்கும் பார்க்க. எப்படி இருக்குது பாருங்க, பாருங்க பயங்கரமாக இருக்குது பாருங்க. ஆஹா, எல்லாம் வாங்கிட்டே இருக்காங்க, போய்கிட்டே இருக்குது, சேல் ஆகிட்டே இருக்குது. நல்லா இருக்குது. இதோட ஆக்சசரிஸ் அங்கே பாருங்கள், இதுதான் கடை. இல்லை பாருங்க. ஆனால் இது எது கூட ஒன்றாலாம் போட முடியாது, அது வேறு, தனித்தனியாக தான் போட முடியும். வலை இவங்களே வச்சுருக்காங்க. வலை வேணா கூட இங்கேயே வாங்கிக்கலாம். பாருங்க, நியூவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுக்கு ஃபுட்டு ஆக்சசரிஸ், அது இல்லாமல் குட்டி டேங்க்லாம் வேறு இருக்குது. வேணா குட்டி டேங்கே வாங்கிக்கலாம்.